இந்த 1961ஆம் வருஷம் என்ன ஆகுதுன்னா, அமெரிக்காவுக்கு போகிறார் ஒரு நாட்டினுடைய பிரதமர் பிரதிநிதி. இந்த 61ஆம் வருஷம் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங்கை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கார் கென்னடி. கென்னடியை பார்த்து பேசவே இல்லை. அவரோட பாடி லாங்குவேஜே டிஃப்ரெண்ட்டாக இன்டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே ஜாக்லின் கென்னடி இருக்கு, ஐ மீன் ஜாக்லின் கென்னடி இருக்காங்க, கென்னடியோட மனைவி. அவங்கள அப்படியே விரலெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறது, தடவி கொடுக்குறது, இப்படிலாம் பண்ணிகிட்ருக்காரு. கென்னடிக்காக ஒரே கோபமாக வருது, என்னய்யா இந்த மனுஷன் இப்படி நடந்துக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு. நேரு பட்டேல் கம்பேரிசன் வர நேரத்தில் நேரு வந்து விவரம் தெரியாத ஒரு தம்பின்னு தான் நினச்சிக்கிறார் அவர். அதுதான் அவருடைய எண்ணமாக இருக்குது. இப்போ ஜபல்பூரில் ஆரம்பித்த அந்த நகராட்சியில் இந்த தீர்மானத்தை எதிர்த்து பிரிட்டிஷ் அதிகாரிகள்லாம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து பட்டேல் வந்து உள்ளே இறங்குறாரு. பட்டேலுக்கு துணையாக வந்து ஜவஹர்லால் பஜாஜ் இறங்குறாரு, ஆச்சாரியா வினோபாவி இறங்குறாரு, ராஜாஜி இறங்குறாரு, ராஜேந்திர பிரசாத் இறங்குறாங்க. இந்த போராட்டத்தை, பிரம்மாண்டமான போராட்டத்தை மாற்றி ஒரு மிகப்பெரிய நிர்வாகின்றதை நம்ம பட்டேல் நிரூபிக்கிறார். இது ஒரு ஆய்வு நூல்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும். நேருவை வந்து மட்டப்படுத்தி பேசணுன்றது நம்ம எண்ணம் கிடையாது, காந்தியை மட்டப்படுத்தி பேசணுன்றது நம்ம எண்ணம் கிடையாது. ஆனால் இந்த நாட்டுடைய துரதிருஷ்டம் என்னென்னா, முக்கியமான காலகட்டங்களில் தவறான தலைவர்கள் இருந்திருக்காங்க.
நிறைய வாசகர்கள் வந்து இந்த புத்தகம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த புத்தகம் அமேசான்ல கிடைக்குது. இந்த அமேசானோட லிங்க் இதோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க தொடர்பு கொள்றதுக்கான ஃபோன் நம்பர் வேணும்னாலும் அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க அதை தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகத்தை பெறலாம். அது மட்டும் இல்லாம இதுல பின்டு கமெண்ட், அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுலேயும் வந்து உங்களுக்கு இந்த புத்தகம் பத்தின தகவல்கள், அமேசான் லிங்க்கும் அந்த ஃபோன் நம்பரும் இருக்கும். அதில் தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். shree TV நேயர்களுக்கு வணக்கம். நேரு ஒரு மாயையின் மறுபக்கம் புத்தகத்தோட திறனாய்வு நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம எல்லோரும் அறிந்த இரும்பு மனிதர் அப்படின்னு சொல்லப்படுற சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பத்தின நம்ம எல்லாருமே பேசிட்டே இருப்போம். அவர் தான் வந்து காங்கிரஸோட தலைவராக வந்திருக்கணும், அவர் தான் பிரதமராக வந்திருக்கணும், அவர் மட்டும் வந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்தியா வேற லெவல்ல இருந்திருக்கும் அப்படிலாம் நம்ம நிறைய நம்மளோட உரையாடல்கள்லாம் நம்ம வந்துட்டே இருக்கு. அதை இன்னும் டீப்பா அது வந்து தன்னோட புத்தகத்துல வந்து ஐயா குறிப்பிட்டிருக்காரு. அதை பத்தின பகுதியில இருக்கிற நீ வரும் பகுதிகளில் அதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்க. shree TV நேயர்களுக்கும் வணக்கம்.
நீங்க இப்போ உங்களோட இதுல வந்து அடுத்த அடுத்த அத்தியாயங்கள்ல நேரு பட்டேல் அவர்களை பத்தின ஒப்பீட்டுல வந்து நீங்க எப்படி சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, நேருவை விட சிறந்தவர் பட்டேல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ ஒருத்தர் உயர்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லலாம், பட்டேல் வந்து உயர்ந்தவர் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா நேருவை விட உயர்ந்தவர் அப்படிங்கிறப்போ நீங்க நேருவை வந்து டீக்ரேட் பண்றீங்க, டீக்ரேட் பண்றதுக்காக அதை யூஸ் பண்றீங்களோங்கிற மாதிரியான ஒரு டேர்ம் ஆகுது. அது மட்டும் இல்லாம நீங்க ஒரு இதுல கூட சொல்லியிருக்கீங்க, அப்போ அந்த டேர்ம்ல வந்து இப்போ வந்து ஐஏஎஸ்ன்னு சொல்லுவாங்க, அப்ப ஐசிஎஸ் அதிகாரிகள்லாம் கூட பட்டேல் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நிர்வாகி, அவரோட இறந்த பிணத்தை கூட ஒரு சேர்ல உட்கார வச்சு இது பட்டேல் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ஒரு சிறந்த நிர்வாகத்தை பண்ணும். அது எப்படி மீன் ஆகுதுன்னா, பட்டேல் அவர்களோட இறந்த உடலை விட நேரு அவர்களோட உயிரோட இருக்கிற நேருவோட ஆட்சி வந்து ஒரு உயிர்ப்பு இல்லாம இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மீனிங்ல வந்து நீங்க இது பண்ணிருக்கீங்க. எதன் அடிப்படையில நீங்க வந்து இப்படி நேரு அவர்கள் வந்து பட்டேல் அவர்களை விட ரொம்ப வந்து எல்லா வகையிலும் தாழ்ந்தவர் அப்படின்னு வந்து சொல்றீங்க அப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சரி, முதல்ல இந்த நூலை பற்றி நான் சொல்லிடுறேன். தெனாலிராமன் ஒரு படம் வந்தது. அதில் தெனாலிராமன்னா ஆக்ட் பண்ணியிருந்தார், சிவாஜி கணேசன் ஆக்ட் பண்ணியிருந்தார். அவர் ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஒரு கர்வம் பிடிச்ச ஒரு புலவரை வந்து தோக்கடிக்கிறதுக்காக ஒரு இதை கொண்டு வருவார். என்ன கொண்டு வருவார்னா, அதில் ஏடுகள் போல் ஏதோ இருக்கும், சுற்றி கொண்டு வருவார். இதிலிருந்து தான் உங்களை கேள்வி கேட்க போகிறேன்னு சொல்லிட்டு சொல்லுவார். இது என்னன்னு கேட்பார் அந்த கர்வம் பிடிச்ச அந்த புலவர். ஸோ இதுக்கு பேர் திலகாஷ்ட மகிஷ பந்தனம் அப்படின்னு பேர், இதில் தான் கேள்வி கேட்கப்பட்டேன்னு சொல்கிறார். உடனே அவர் சொல்கிறாரு, அப்படி ஒரு பேரை நான் கேள்விப்பட்டதே இல்லையன்றார் அந்த புலவர். அதுக்கப்புறம் நான் தோற்று போயிட்டேன்னு கிளம்பி போயிடுறார். இது சினிமாவில் சொல்லப்பட்ட விஷயந்தான், நிஜத்தில் நடந்ததான்னு தெரியாது. அதுக்கப்புறம் வந்து அவரை கேட்குறாங்க, இது என்னங்க திலகாஷ்ட மகிஷ பந்தனம், நாங்கள் யாருமே கேட்டது இல்லைன்னு சொல்லிட்டு அவையில் இருக்கிற புலவர்களாக கேட்குற நேரத்தில் அழகாக சொல்கிறாரு, திலகம்னா திலக செடி, அதை ஒரு கயிறில் கட்டியிருக்கேன், மகிஷம் மாட்டை போட்டு கட்டுற கயிற்றில் கட்டியிருக்கேன், பந்தனம் பண்ணியிருக்கேன், அதாவது திலகாஷ்ட மகிஷ பந்தனம் அப்படின்னு சொல்லிட்டு. சில பேரை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கள வேறு மாதிரி தான் டீல் பண்ணணுன்ற மாதிரி சொல்லிவிட்டு அந்த விஷயத்த சொல்கிறார். ஆனால் அந்த மாதிரி விஷயங்கள் இந்த புத்தகத்தில் இல்லை. இது ஒரு ஆய்வு நூல்ன்றதை முதல்ல புரிஞ்சுக்கிடணும். நேருவை வந்து மட்டப்படுத்தி பேசணுன்றது நம்ம எண்ணம் கிடையாது, காந்தியை மட்டப்படுத்தி பேசணுன்றது நம்ம எண்ணம் கிடையாது. ஆனால் இந்த நாட்டுடைய துரதிருஷ்டம் என்னென்னா, முக்கியமான காலகட்டங்களில் தவறான தலைவர்கள் இருந்திருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கணும். காந்தியும் நேருவையும் கடந்து ஒரு வரலாறே, சுதந்திர போராட்ட வரலாறே கிடையாது இந்த நாட்டுக்குன்னு சொல்லிட்டு அதை சொல்லிட்டு இருக்கிறது வந்து மிகவும் தவறான விஷயம். அதெல்லாம் போட்டு உடைக்கணுன்றது தான் அந்த நூலோட நோக்கம். அது தான் சில பகுதிகளை பார்க்குறோம். இன்றைக்கி நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க, எந்த விதத்தில் பட்டேல் வந்து காந்தியை விட நேருவை விட சிறந்தவர் கேட்டிருக்கீங்க. பல்வேறு விதங்களில் சிறந்தவர் சொல்லலாம். 1908ஆம் வருஷம், அப்போது பட்டேலுக்கு வந்து 33 வயசு தான். அங்கே மிக பிரபலமான வழக்கறிஞராக இருக்கார். மிக மிக முக்கியமான கேசஸ் எல்லாம் அரசாங்கத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய கேசஸ் எல்லாம் அவர்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை ரொம்ப அழகாக டீல் பண்ணுவார். டீல் பண்ணி அந்த கேஸெல்லாம் உடச்சிட்டே வருவார் அவர். அரசாங்கத்துடைய சாட்சிகளுடைய இதெல்லாம் உடைப்பார். அரசாங்கத்துடைய வக்கீல்களுடைய வாதத்தெல்லாம் உடைப்பார். எல்லாரும் வந்து நேசிக்கக்கூடிய பிரபலமான வழக்கறிஞர், செழிப்புமிக்க வழக்கறிஞராக இருந்தார்.
இந்த 1908ஆம் வருஷத்தில் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு கேஸில் அவர் ஆஜராயிருக்கார். கோர்ட்டில் அவர் இருக்கார். ஆஜராகிட்டு இருக்கிற நேரத்தில் என்ன ஆகுதுன்னா, இடையில வந்து ஒரு துண்டு சீட்டை கொண்டு வந்து அவர் கொடுக்குறாங்க. அந்த துண்டு சீட்டை எடுத்து அப்படி பார்த்துட்டு அப்படியே பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அவருடைய வாதத்தை கண்டினியூ பண்ணுறாரு. ஒரு சாட்சியை குறுக்கு விசாரணை பண்ணணும், அது பண்ணி முடிச்சிடுறாரு. முடிச்சதுக்கப்புறம் வந்து அந்த நீதிபதி கேட்குறாரு, என்னங்க இடையில யாரோ வந்து ஒரு துண்டு சீட்டு கொடுத்தாங்க, என்ன விஷயம் அப்படின்னா, ஒன்றும் இல்லை, எங்கள் மனைவி காலம் ஆகிட்டாங்களான்னு சொல்கிறாரு. ஹாஸ்பிட்டலில் வந்து இருந்தாங்க, காலம் ஆகிட்டாங்களான்னு சொல்லிட்டு. என்னங்க இவ்வளோ பெரிய விஷயம், கேஸை தள்ளி வச்சுருக்கலாம்னா, இல்லைங்க என்னை நம்பி வந்து என்னோடய இவங்க வந்திருக்காங்க, கேஸுக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு நான் துரோகம் பண்ண முடியாது, அவங்களுக்கு தான் எனக்கு இம்பார்ட்டன்ட் சொல்கிறார். அந்த காலத்திலேயே அந்த இரும்பு மனிதருக்குரிய குணத்தை அவர் காட்டியிருக்கார். இப்படிப்பட்ட நிலையில்தான் காந்தி வந்து சுதந்திர போராட்டத்துக்காக அறைகோல் கொடுத்த நேரத்தில் ரொம்ப செழிப்பு மிக்க தொழிலை விட்டுட்டு, அந்த வக்கீல் தொழிலை விட்டுட்டு காந்தியோட காங்கிரஸில் வந்து சேர்றார். அவருடைய குணாம்சங்கள்லாம் பார்த்தோம்னா நிறைய இருக்குது. ரொம்ப ஆணித்தரமாக செயல்படக்கூடியவர், தெளிவாக செயல்படக்கூடியவர், எளியவருக்கு எளியவர், எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு போகக்கூடிய தன்மை இருக்கிறவர். எந்த டஃப்பான சுச்சுவேஷன் இருந்தால் கூட டீல் பண்ணுவார். பிற்காலத்தில் நம்ம பார்க்குறோம், பாரத் சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறம் வந்து இந்த சமஸ்தானங்கள் இணைக்க பணி இருக்கு இல்லையா, 562 சமஸ்தானங்களை இணைக்கிறார். இதுவரை 3 சமஸ்தானங்கள் தொல்லை கொடுத்துட்டே இருக்குது. ஒன்று காஷ்மீர் கொடுத்துட்ருக்கு, அதை நேரு டீல் பண்ணுறாரு. ஜுனாகத் சமஸ்தானம்னு சொல்லிட்டு குஜராத்தில் இருக்கக்கூடிய சமஸ்தானம். மூணாவது ஹைதராபாத். ஜுனாகத் பாகிஸ்தானோட தான் போவேன்னு சொல்கிறாங்க. ஹைதராபாத்தில் நிசாம் எனக்கு தனியாக ரூட் போட்டு கொடுங்கன்றாரு பாகிஸ்தான் போகிறதுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆணித்தரமாக அற்புதமாக டீல் பண்ணுறாரு அவர். இந்த இரும்பு மனிதர் 33 வயசில் இருந்த அந்த இரும்பு மனிதருக்குரிய குணத்தை வந்து பின்னாலேயும் காட்டுறார். அவர் நேரு காந்தி, நேரு பட்டேல் கம்பேரிசன் வர நேரத்தில் நேரு வந்து விவரம் தெரியாத ஒரு தம்பின்னு தான் நினச்சிக்கிறார் அவர். அதுதான் அவருடைய எண்ணமாக இருக்குது. பல்வேறு விதமான போராட்டங்கள்லாம் அவர் நடத்தியிருக்காரு. அந்த போராட்டங்கள் லிஸ்ட் எடுத்துக்கிட்டாலே நமக்கு தெரியும். 1923 ஒரு போராட்டம் நடத்துகிறார். அது நாக்பூர் சத்தியாகிரகம், அந்த சத்தியாகிரகத்துக்கு பேர். ரொம்ப பிரபலமான கொடி சத்தியாகிரகம்ன்ற அறியப்பட்ட சத்தியாகிரகம் அது. என்ன விஷயம்னா, ஜபல்பூரில், மத்திய பிரதேஷ் ஜபல்பூர் நகராட்சியில் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க யார் வெள்ளைக்காரங்க இங்கே இருந்துக்கிட்டு நமக்கு இப்படி போகாத அப்படி போகாதுன்னு சொல்லி கட்டுப்பாடெல்லாம் போடுறது, இங்கே இருக்கிறதுக்கே அவங்களுக்கு உரிமை கிடையாது. ஆனால் என்ன பண்ணணும்னா, இனிமேல் எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அந்த யூனியன் ஜாக் கொடி இருக்கு இல்லையா, அந்த கொடியோட வந்து நம்முடைய தேசிய கொடி ஏற்றணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு, அந்த காலத்தில் அந்த கொடி கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது வச்சுங்களேன். கொடியோட படத்தை பார்க்கணுன்னா பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அங்கே போராட்டம் நடத்துறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஜபல்பூரில் ஆரம்பித்த அந்த நகராட்சியில் இந்த தீர்மானத்தை எதிர்த்து பிரிட்டிஷ் அதிகாரிகள்லாம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்கிறாங்க. இப்போ தான் வந்து பட்டேல் வந்து உள்ளே இறங்குறாரு. பட்டேலுக்கு துணையாக வந்து ஜவஹர்லால் பஜாஜ் இறங்குறாரு, ஆச்சாரியா வினோபாவி இறங்குறாரு, ராஜாஜி இறங்குறாரு, ராஜேந்திர பிரசாத் இறங்குறாங்க. இந்த போராட்டத்தை, பிரம்மாண்டமான போராட்டத்தை மாற்றி ஒரு மிகப்பெரிய நிர்வாகின்றதை நம்ம பட்டேல் நிரூபிக்கிறார். நாக்பூரில் போய் அந்த போராட்டம் முடியுது. அந்த போராட்டத்தை அந்த காலத்தில் நாடு முழுக்க இருந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அங்கே திரண்டு வந்து தான் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நிர்வாகி தான்றதை அவர் ப்ரூவ் பண்ணியிருக்கார். அதே போல் 1923ஆம் வருஷம் போர்ஷத் போராட்டம்னு ஒன்று நடக்குது. குஜராத் மாநிலத்தில் ஆனந்த் மாவட்டம்னு சொல்லிட்டு இடத்துல வந்து என்ன ஆகுதுன்னா, அங்கே இந்த டெக்காய்ட்ஸ் இருக்காங்க, கொள்ளைக்காரங்க இருக்காங்களே, நிறைய பேர் அப்பப்போ வந்து திருடிட்டு போயிடுவாங்க. அதனால் பிரிட்டிஷ் அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த கொள்ளைக்காரர்களை அடக்கிறதுக்காக நாங்கள் வந்து போலீஸ்காரங்களுக்கு பராமரிக்க வேண்டியிருக்கு, அதெல்லாம் அதுக்கு நீங்கள் டேக்ஸ் கட்டுங்கன்னு சொல்லிட்டு ஜனங்கிட்ட சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 2.4 லட்ச ரூபா டேக்ஸை வசூல் பண்ணிடுறாங்க. இது எதிர்த்து குரல் கொடுக்குறாரு பட்டேல். என்ன சொல்கிறார், இதெல்லாம் முடியாது, ஒத்துக்க முடியாது, நாங்கள் போராட போகிறோம்னு சொல்கிறாங்க. ஜனங்கிட்ட சொல்கிறாங்க, உங்கள் வீட்டை நீங்கள் பாதுகாத்துங்க, உள்ளிருந்து போராடுங்க, நீங்கள் டேக்ஸ் கட்டுறது ஒத்துக்காதுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த போராட்டம் சில மாதங்களுக்கு நீடிக்குது. கடைசியில் வந்து பிரிட்டிஷ் அரசு பணியுது, வாங்கின வசூல் பண்ண பணத்தை திருப்பி கொடுக்குறாங்க. அந்த அந்த சட்டத்தையும் எடுத்துடுறாங்க. இந்த போராட்டத்தையும் முன்னிருந்து நடத்தினது யாருன்னா நம்ம பட்டேல் தான். இந்த போராட்டம் நடத்தியிருக்காரு. அதே போல் 1924லேருந்து 1927 வரைக்கும் அந்த அகமதாபாத் நகராட்சி இருக்கு இல்லையா, அந்த நகராட்சியை வந்து அவ்வளோ அழகாக நிர்வாகம் பண்ணியிருக்காரு. இன்றைக்கி சொல்கிறாங்கன்னு இன்றைக்கி அங்கே போகணும், குஜராத் போகணும்னா மாநிலம் அவ்வளோ நல்லா இருக்குது எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அது அந்த காலத்திலேயே கூட அவரோட பண்ணி காட்டியிருக்கிறார். அதே போல் 1927 அகமதாபாத்தில் வெள்ள நிவாரணப் பணிகள்லாம் கூட பண்ணியிருக்காரு. 1928 பர்தோலி சத்தியாகிரக போராட்டத்தை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். நம்ம தண்டி யாத்திரை, அப்புறம் வந்து 1934லேருந்து 37 வரைக்கும் அந்த காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல்கள்லாம், கட்சி தேர்தல்கள் நடத்தின விதம், இதெல்லாம் பிரமாதமாக பண்ணியிருக்காரு. 1938 திரிபுராவில் ஒரு பிரம்மாண்டமான மாநாடெல்லாம் கூட நடத்துகிறார். இதெல்லாம் அவருடைய ஆர்கனைசேஷன் ஸ்கில்ஸுக்கு வந்து ஒரு முக்கியமான இதாக சொல்லலாம். நம்ம
ஐயா, இப்போ நேரு அவர்களுக்கு கூட அவரும் தானே சுதந்திர போராட்டத்துக்காக பாடுபட்டார். அவர் கூட தான் சிறையெல்லாம் சென்றிருக்கிறார். அப்ப அவரும் நிறைய போராட்டங்கள்ல ஈடுபட்டிருப்பார்ல.
சிறை அவர் never an organiser. ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி அது சிறப்புற நடத்துங்கன்னா அதை அவரால் பண்ண முடியாது. அதை தள்ளி விட்டுருவார், பட்டேல் கிட்ட தள்ளி விட்டுருவார், இல்லாட்டி அடுத்து இருக்கக்கூடிய ராஜேந்திர பிரசாத் கிட்ட தள்ளி விட்டுருவார், இல்லாட்டி வேறு இருக்கக்கூடிய லீடர்ஸ் கிட்ட தள்ளி விட்டுருவார் ஒழிய முன்னிருந்து பண்ணக்கூடிய அந்த தன்மை அவருக்கு இருந்ததில்லை. அவர் வந்து முடிவுகள் எடுக்கிறதுல அவருக்கு என்றைக்குமே வந்து தெளிவு இருந்ததே கிடையாது. அவர் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக புரிஞ்சிக்கிற ஒரு தன்மையே அவருக்கு கிடையாது, தொலைநோக்கு கிடையாது, மதிநுட்பம் கிடையாது. இதெல்லாம் தான் அவரோட கேரக்டர். அவர் தீராத விளையாட்டு பிள்ளைன்னு சொல்லலாம். நீங்கள் எந்த இடத்துல சீரியஸாக இருக்கணும், எந்த இடத்துல சீரியஸாக இருக்கக்கூடாது, எந்த இடத்துல என்ன டிசிஷன் எடுக்கிறது அவர் தெரியவே தெரியாது. 1961ஆம் வருஷம் வந்து அமெரிக்கா போகிறார், இந்தியாவுடைய பிரதிநிதியாக போகிறார். வெளிவிவகாரத்துறைகளிலெல்லாம் வந்து நுட்பம் தெரிஞ்சவர் அப்படின்னு காந்தியால் பாராட்டப்பட்ட ஒரு நபர். இவர் ஏன் வந்து இவர் பிரதமர் ஆகணும், காங்கிரஸ் கட்சி தலைவராகி அதுக்கப்புறம் பிரதமர் ஆகணுன்றதுக்காக காந்தி சொல்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, வெளிநாட்டிலெல்லாம் அவருக்கு நல்ல தொடர்பு இருக்குது, வெளிவிவகாரங்கள்லாம் நல்லா பார்த்துப்பாங்க. இதை பற்றி சொல்கிறத வச்சா ராஜாஜி என்ன சொல்கிறாருன்னா, அப்படின்னா அவர் ஃபாரின் மினிஸ்டர் ஆக்கி இல்லாமல் எதுக்கு வந்து இதெல்லாம் தேவை அதோட சொல்கிறாரு. இன்னொரு கட்டத்தில் ராஜாஜி என்ன சொல்கிறாருன்னா, ராஜாஜியை வந்து கவர்னர் ஜெனரலாக ஆக்குங்கன்னு சொல்கிற நேரத்தில் அவர் சொல்கிறாரு, அவர் லெட்டரே எழுதுறாரு நேருக்கு. என்ன சொல்கிறாருன்னா, என்ன ஏன் கவர்னர் ஜெனரல் ஆக்குறீங்க, நீங்கள் கவர்னர் ஜெனரல் ஆக்கிடுங்க, பட்டேலை பிரதமர் ஆக்குங்கன்றாரு. இவரை பற்றி தெளிவாக தெளிவாக புரிஞ்சிருக்கு. காந்தி என்ற ஒரு பிம்பம் இருந்த காரணத்தால் காந்தி என்ற ஒரு பிம்பத்துக்கு வந்து நாடு முழுக்க மக்கள் கிட்ட ஆதரவு இருந்தது. மூலை முடுக்கெல்லாம் வந்து இதை சுதந்திர போராட்ட இயக்கத்தை கொண்டு போனவர் அவர், மறுக்கவே முடியாது. அந்த இதுக்கு வந்து பணிஞ்சு இவங்கெல்லாம் தலைவர்களாக இருந்தாங்க ஒழிய அவருடைய சில டிசிஷன்ஸ் அவங்க ஏற்றுக்கவே இல்லை. இந்த 1961ஆம் வருஷம் என்ன ஆகுதுன்னா, அமெரிக்காவுக்கு போகிறார். ஒரு நாட்டினுடைய பிரதமர் பிரதிநிதி இந்த நாட்டுக்கு தேவையான நல்ல விஷயங்களுக்காக போகிறதுக்கு இப்போ பட் நம்முடைய மோடிஜி கூட போகிறாரு, ஒவ்வொரு நாடு வெளிநாடுகள்லாம் போகிறாரு. அங்கெல்லாம் என்ன பண்ணுறாரு, நாட்டுக்கு நல்லது என்ன பண்ண முடியும் பார்த்து பண்ணிட்டு வர்றாரு. இந்த 61ஆம் வருஷம் வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங்கை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கார் கென்னடி. அங்கே இருக்கக்கூடிய டாப் எக்கானமிஸ்ட் எல்லாம், பொருளாதார நிபுணர்கள்லாம் வரவழைக்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து அந்த ராஜதந்திரிகள் டிப்ளமேட்ஸ்னு சொல்கிறாங்களா, அவங்களெல்லாம் வரவழைக்கிறாரு. எல்லாருக்கும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் மீட்டிங்கில் வந்து கென்னடியை பார்த்து பேசவே இல்லை. இவரோட பாடி லாங்குவேஜே டிஃப்ரெண்ட்டாக இன்டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே ஜாக்லின் கென்னடி இருக்கு, ஐ மீன் ஜாக்லின் கென்னடி இருக்காங்க, கென்னடியோட மனைவி. அவங்கள அப்படியே விரலெல்லாம் பிடிச்சி பிடிச்சி கொடுக்குறது, தடவி கொடுக்குறது, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்காரு. கென்னடிக்காக ஒரே கோபமாக வருது, என்னய்யா இந்த மனுஷன் இப்படி நடந்துக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பயங்கரமாக கோவம் வருது. அந்த மீட்டிங்கே 20 நிமிஷத்தில் முடிஞ்சு போகுது. அந்த 20 நிமிஷத்தில் சமயம்
ஐயா, இப்போ சமீபத்துல மோடி அவர்கள் கூட பாராளுமன்றத்துல பேசுறப்போ இதை வந்து சூசகமாக குறிப்பிட்டிருக்காரு.
ஆமாம் ஆமாம் சூசகமாக சொல்லியிருக்காரு.
எப்படி நீங்க வந்து வெளிநாட்டு உறவை வளர்த்தீங்க அப்படின்றத வந்து இந்த புத்தகத்துல எல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு கென்னடி அவர்கள்.
ஆமாம், இவர் வந்து ஒரு தீராத விளையாட்டு பிள்ளையாக தான் இருந்திருக்காரு. அப்புறம்
அப்போ அவங்க வந்து இவர் வந்து இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணி போறாரு அப்படிங்கிறப்போ அப்ப இந்தியர்களை பத்தின பார்வையை என்ன மாதிரி அவர் உருவாக்கிட்டார்?
என்ன மாதிரி பார்வை இருக்கும், என்ன மாதிரி பார்வை இருக்கும் இல்லையா? இது சிரிக்கக்கூடிய விஷயம் கிடையாது, கோவப்பட வேண்டிய விஷயம் அது.
வேதனைப்பட
ஆனால் சிரிப்பு வருது, இவருடைய பிஹேவியர் பார்த்து சிரிப்பு வருது. அங்கே அந்த மீட்டிங்கில் 20 நிமிஷம் தான் நடந்தது அந்த மீட்டிங்கு. அந்த மீட்டிங்கில் இவர் பண்ணியிருக்கக்கூடிய ஒரே விஷயம் என்னென்னா, நான் தீன்மூர்த்தி பவனை பற்றி போன எபிசோடில் நான் சில விஷயங்கள் குறிப்பிடலை. தீன்மூர்த்தி, டெல்லியில் இருக்கக்கூடிய தீன்மூர்த்தி பவன் தான் முதல்ல வந்து இராணுவ தளபதியுடைய இல்லமாக இருந்தது. இவர் இராணுவத்தை பார்த்தாலே பயம் இருக்குது, எந்த நேரத்தில் அவங்க கவுத்துருவாங்களோ பயம். அதனால தான் இவர் வந்தவொடனே பண்ண முதல் வேலைன்னா 1,30,000 வீரர்களை கம்மி பண்ணிட்டார். 2,80,000 வீரர்களாக இருந்த இராணுவ பலம் வந்து 1,30,000 பேர் ரிமூவ் பண்ணிட்டார். இராணுவ தளவாடங்களே வாங்கலை, அப்படியே பண்ணிட்டார். ஏன்னா பயம், எந்த நேரத்தில் இராணுவம் வந்து ஆட்சியை கைப்பற்றிடுவாங்க அந்த பயம், திம்மையா பார்த்தா பயம், கரியப்பா பார்த்தா பயம், இதுதான் அவருடைய பயம். அவருடைய சுபாவமே பயப்படுற சுபாவம். அந்த பயத்தின் காரணமாக அவருக்கு யாரெல்லாம் த்ரெட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் அழிக்கணுன்ற நினச்சிட்டு இருப்பார். இந்த சூழ்நிலையில் தான் இந்த தீன்மூர்த்தி பவன் வந்து என்ன ஆகுதுன்னா, நான் தீன்மூர்த்தி பவனை நான் இருந்துக்கிறேன், உனக்கு வேறு ஏதாவது ரெசிடென்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த இராணுவ தளபதிக்கு வேறு இடம் கொடுக்குறாங்க. அதுலேயே வந்து திம்மையா கொஞ்சம் அப்செட் ஆகிறாரு. ஏன்னா அது கௌரவமான ஒரு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய இடம்னு நினைக்கிறாங்க அவங்க. இராணுவ தளபதி அங்கே போய் உட்காந்தா, கமாண்டர் சீஃப் உட்காந்தா நல்லதுன்னு நினைக்கிறாங்க. இவர் அங்கே தங்கியிருக்காரு. அங்கே ஒரு ரூம் எக்ஸ்க்ளூசிவாக வந்து ஜாக்லின், ஐ மீன் எக்ஸ்க்ளூசிவாக எட்வினா மவுண்ட் பேட்டன் ஒதுக்கிட்டார் இவர். மவுண்ட் பேட்டனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உறவை பற்றி தப்பாக நான் போகவே இல்லை. எமோஷ்னலாக ரொம்ப ரொம்ப கனெக்டடாக இருந்தாங்க அவங்க. பல நேரங்களில் வந்து அந்த தீன்மூர்த்தி பவனில் இருக்கக்கூடிய அந்த ரூமில் தான் அவங்க தங்குவாங்க. இப்போ எப்படி இந்த கனெக்ஷன் எப்படி வருதுன்னா, இவர் அந்த 20 நிமிஷம் மீட்டிங்கில் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கென்னடியுடைய மனைவி கிட்ட, நீங்களும் உங்களோட தங்க ரொம்ப அழகாக இருக்குங்க, ரெண்டு பேரும் அங்கே வந்து தங்குங்க, அந்த ரூமை நல்லா ரெடி பண்ணி வச்சிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். ஒரு பிரதமர் பண்ணக்கூடிய வேலையா அது? இதெல்லாம் வந்து அப்படியே நம்ம அப்படியே சொல்கிற விஷயம் கிடையாது, ஆதாரபூர்வமான விஷயங்கள் தான். பல நூல்கள் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் தான் அது. ஏன் சொல்கிறேன்னா, இதுதான் அவருடைய குணாம்சம். அவருக்கு வந்து பின்னாளில் பார்த்தோம்னா நிறைய விஷயங்களில் வந்து சொதப்பிட்டே இருப்பார். ஃபாரின் பாலிசியில் கெட்டிக்காரன்னு சொல்கிறதுக்கு வராங்க. ஆனால் ஃபாரின் பாலிசியில் அவர் சொதப்பாத விஷயமே கிடையாது. அப்படிப்பட்ட சொதப்புகள் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்கார்.